அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பிரசவத்துக்கு அப்புறம் வயிறு வந்து தொப்பை அதிகமாக போட்டுச்சுன்னா அதை எப்படி நார்மலாக ஆக்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதோட சாதாரணமாகவே தொப்பை இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு இதை நம்ம செய்ய போகிறோம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஒரு 1 வீக்லேயே. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நல்ல சூடான தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரு. இந்த பட்டை வந்து எல்லா கடையிலுமே ஈஸியாக கிடைக்கும். கரம் மசாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த பட்டை அதை வந்து வாங்கிட்டு கிரைண்டிங் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரக பவுடர். சீரகத்தையும் அதே மாதிரி பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு சின்ன பிளேட் போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது இப்போ நல்லா கொஞ்சம் குடிக்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக இருக்குது. இதை இப்போ வடிகட்டிக்கலாம் ஒரு கிளாஸில். வடிகட்டின பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சதுனால கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்குது, இல்லைன்னா சுத்தமாக ஆறிடும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் உங்களுக்கு குடிக்க முடிஞ்ச அளவுக்கு சூடு இருக்கும்போது காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு கிளாஸும், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடி ஒரு கிளாஸும் குடிங்க. 1 வீக்லேயே உங்களுக்கு நல்லா அந்த தொப்பை வந்து குறைஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.